Tamil திரையுலகில் முன்னணி மாஸ் நடிகராக வலம் வரும் அஜித் குமாருக்கு 2024ஆம் ஆண்டை விட 2025ஆம் ஆண்டு அளவு கடந்த சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்து வருகிறது. 2024இல் அஜித் நடிப்பில் எந்த படமும் வெளிவரவில்லை என்றாலும் 2025ஆம் ஆண்டு விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி என்றும் அடுத்தடுத்து இரண்டு படங்கள் திரைக்கு வர இருக்கின்றன. விடாமுயற்சி பொங்கல் பண்டிகைக்கு திரைக்கு வர இருந்த நிலையில் எதிர்பாராத விதமாக தள்ளி போனது. இதையடுத்து வரும் பிப்ரவரி 6ஆம் தேதி வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. இது ஒரு புறம் இருந்தாலும் துபாயில் நடைபெற்ற கார் ரேஸில் அஜித் தலைமையிலான அணி கலந்து கொண்டு மூன்றாவது இடம் பிடித்து சாதனை படைத்தது. கார் ரேஸில் மூன்றாவது இடம் பிடித்து இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்த்து கொடுத்த போதும் அஜித் அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. துள்ளி குதித்து கொண்டாடி மகிழ்ந்தார். இதையடுத்து குடியரசு தினத்திற்கு முன்னதாக அஜித்திற்கு நாட்டின் உயரிய விருதான பத்ம பூஷன் விருது வழங்கப்பட்டது. விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி ஆகிய படங்களை தொடர்ந்து புதிய படம் ஒன்றிலும் நடிக்க இருக்கிறார். அந்த படத்தை இயக்குனர் விஷ்ணுவர்தன் இயக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதோடு போன்று இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தயாரிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த படத்திற்கு அஜித்துக்கு ரூபாய் 200 கோடி சம்பளம் கொடுக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதற்கு முன்னதாக மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவான விடாமுயற்சி படத்திற்கு அஜித் ரூபாய் 105 கோடி சம்பளம் வாங்கியதாக கூறப்பட்டது. இந்த படத்தில் அஜித்துடன் இணைந்து த்ரிஷா, அர்ஜுன், ஆரவ், ரெஜினா ஆகியோர் பலர் நடித்துள்ளனர். இதே போன்று குட் பேட் அக்லி படத்திற்கு அஜித் ரூபாய் 163 கோடி சம்பளம் வாங்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த இரண்டு படங்களை விடவும் புதிதாக நடிக்கும் படத்திற்கு முதல் முறையாக அஜித் ரூபாய் 200 கோடி சம்பளம் கொடுக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. அஜித் குமாருக்கு அனுஷ்கா என்கிற மகளும் ஆத்விக் என்கிற மகனும் உள்ளனர். இதில் அஜித்தின் மகன் ஆத்விக் விளையாட்டில் அதீத ஆர்வம் கொண்டவராக இருக்கிறார். குறிப்பாக கால்பந்தாட்டத்தில் சிறந்து விளங்கும் இவர் சென்னையின் FC junior அணியில் இடம் பெற்றிருக்கிறார். பள்ளியில் படித்து வரும் ஆத்விக் அங்கு நடைபெற்ற ஓட்ட பந்தயத்திலும் கலந்து கொண்டும் அதில் முதலிடம் பிடித்திருக்கிறார். அதுவும் ஒன்றல்ல, மொத்தம் 3 ஓட்ட பந்தயங்களில் கலந்து கொண்ட ஆத்விக் மூன்றிலும் முதலிடம் பிடித்து 3 தங்க மெடல்களையும் வாங்கியுள்ளார். முதலில் 100 மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் சிங்கம் போல் சீறி பாய்ந்த ஆத்விக் வேகமாக ஓடி வந்து முதலிடம் பிடித்தார். பின்னர் 400 மீட்டர் தொடர் ஓட்டத்திலும் தன்னுடைய அணிக்காக உயிரை கொடுத்து ஓடிய ஆத்விக் அதிலும் முதலிடம் பிடித்து அசத்தினார். மகன் ஓடியதை வீடியோ எடுத்த ஷாலினி அதை தன் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதை பார்த்த நெட்டிசன்கள் தந்தையை போலவே மகனும் விளையாட்டில் சாதிக்கிறான் என வாழ்த்தி வருகின்றனர். அந்த வீடியோவுக்கு லட்சக்கணக்கில் லைக்குகளும் குவிந்த வண்ணம் உள்ளன.
அஜித் மகன் ஆத்விக் உசேன் போல்ட் போல் சீறி பாய்ந்து ஓடுவதாக பாராட்டும் நெட்டிசன்கள் அவர் மேன்மேலும் விருதுகளை வெல்ல வேண்டும் என வாழ்த்தி வருகிறார்கள். ஆத்விக் அஜித்குமாரின் ஓட்டப்பந்தய வீடியோவை அஜித் ரசிகர்கள் வைரலாக்கி வருவதோடு அவர் ஓட்டப்பந்தயத்தில் தங்க மெடல் வாங்கிய போது எடுத்த புகைப்படங்களையும் பதிவிட்டு தந்தை 8 அடி பாய்ந்தால் மகன் 16 அடி பாய்கிறான் என சிலாகித்து கமெண்ட் செய்து வருகின்றனர். புலிக்கு பிறந்தது பூனையாக்குமா? அப்பா சர்வதேச அளவில் வெற்றிகளை குவிக்கின்றார், மகன் பள்ளிகளுக்கு இடையில் வெற்றிகளையும் பதக்கங்களையும் இப்போது இருந்தே குவிக்கின்றார் என வாழ்த்தவும் கமெண்ட் செய்யவும் தொடங்கிவிட்டனர். அப்பாவுக்கு தப்பாது பிறந்த பிள்ளை, அதே ரத்தம் அப்படித்தானே இருக்கும். குட்டி தல எதிர்காலத்தில் இந்தியாவுக்கு பெருமை சேர்க்க வாழ்த்துக்கள் என வாழ்த்தி வருகின்றார்கள். மகன் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்றதால் அஜித்தும் சம சந்தோஷத்தில் உள்ளாராம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.